ஒரு கிராமத்தில் ஒருவன் மீன்பிடிக்க தினமும் படகில் செல்வான். அவனுடன் எப்போதும் அவனது நாயை அழைத்து செல்வான். ஆனால் அந்த மனிதன் நாயை ஒருபோதும் மதிக்கவில்லை. நீ பயனற்றவன், என் படகுக்கு வெறும் சுமைதான் என்று அடிக்கடி திட்டுவான். ஒருநாள் வழக்கம் போல படகில் சென்று தூண்டிலில் மண்புழுக்கள் வைத்து மீனுக்காக காத்திருந்தனர். திடீரென்று ஒரு பறவை வந்து படகின் ஓரத்தில் அமர்ந்தது. அந்த பறவை மண்புழுவை திருட முயன்றது. நாய் குரைக்க மண்புழுவோடு பறவை பறந்தது. ஆனால் மனிதன் கோபத்துடன், சும்மா இரு, எந்த வேலைக்கும் உதவாத நீ ஏன் குரைக்கிறாய் என்று திட்டினான். சிறிது நேரத்திற்குப் பிறகு பறவை மீண்டும் வந்தது. நாய் அதனோடு சண்டையிட முயன்றபோது பறவை மண்புழுவை எடுத்துக்கொண்டு மீண்டும் பறந்து சென்றுவிட்டது. அப்போது மனிதன் பறவையை கவனிக்கவில்லை. ஆனால் நாயை மட்டும் பார்த்து திட்டினான். பின்பு தொலைவில் அந்த பறவை திருடிய மண்புழுவை தன் குட்டி பறவைகளுக்கு உணவாகக் கொடுப்பதைக் கண்ட நாய் இரக்கத்துடன் பார்த்தது. மீண்டும் வந்த பறவையிடம் படகில் இருந்த மண்புழுக்களில் சிலவற்றை அந்த மனிதனுக்கு தெரியாமல் பறவைக்குத் தானமாக கொடுத்தது. சிறிது நேரம் கழித்து அந்த பறவை தான் பிடித்த சில மீன்களை நாய்க்கு கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றது. மீன்களைக் கண்ட மனிதன் ஆச்சரியமடைந்தான். மேலும் நாயை பாராட்டவும் செய்தான். நாய் குட்டிப் பறவைகளுக்காக தன் மண்புழுக்களை தியாகம் செய்தது என்ற உண்மையை அவன் அறியவில்லை. இறுதியில் மனிதன் தன் நாய்க்கு பரிசாகச் சுவையான உணவைக் கொடுத்தான். அந்த ரகசியம் நாயின் மனதில் மட்டுமே இருந்தது. வரலாறு வகுப்பில் ஆசிரியை பழைய மரத்தாலான ஒரு பெரிய கேமராவின் படத்தைக் காட்டி, இதுதான் உலகில் முதன் முதலில் படமெடுக்கப் பயன்படுத்தப்பட்ட கேமரா ஆப்ஸ்கியூரா என்றார். மாணவர்கள் ஆச்சரியப்பட்டனர். அப்பொழுது அமைதியான மாணவன் கார்த்திக் எழுந்து, மேடம், இதுதான் முதல் கேமராவின் படம் என்றால் இந்த படத்தை பிடித்த கேமரா எது என்று கேட்டான். வகுப்பில் ஓர் அமைதி ஏற்பட்டது. ஆசிரியை சிரித்தபடியே கார்த்திக்கிடம் சென்றார். கார்த்திக், இது ஒரு அருமையான கேள்வி. இந்த படத்தை எடுத்தது அதைவிட சற்று புதிய ஒரு கேமரா. அந்த கேமராவை அதைவிட இன்னும் புதிய ஒரு கேமரா எடுத்தது. இதற்கு பேர்தான் புகைப்படப் புதிர். நீ ஒரு விஷயத்தின் தோற்றத்தை மட்டுமல்ல, அதன் வளர்ச்சியையும் யோசிக்க கற்றுக் கொடுத்து விட்டாய் என்று பாராட்டினார். கார்த்திக்குடைய இந்த கூர்மையான கேள்வி எல்லோரையும் வரலாற்றை வேறுவிதமாக பார்க்க வைத்தது. ரயில் பெட்டி தண்டவாளத்தின் தாளத்துடன் அசைந்து சென்றது. திடீரென்று ஒரு பெண், அப்பா பாருங்க, மரங்கள் எல்லாம் பின்னால் செல்கின்றன என்று ஜன்னலுக்கு வெளியே உற்சாகமாகச் சுட்டிக்காட்டினாள். சில நிமிடங்களுக்குப் பிறகு அவளது குரல் வியப்பால் கனத்து மீண்டும் ஒலித்தது. அப்பா பாருங்க, மேகங்கள் எல்லாம் நம்மோடு ஓடுகின்றன. அருகில் அமர்ந்திருந்த மற்றொரு பெண் அவளின் நடத்தை குழந்தைத்தனமானது என்று கருதி பரிதாபத்துடனும் கவலையுடனும் பார்த்தாள். அவள் அவருடன் வந்திருந்த தந்தையிடம் மெதுவாக, ஏன் உங்கள் மகளை ஒரு நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லக்கூடாது என்று கேட்டாள். அவர் புன்னகைத்தார். அவரது கண்கள் மென்மையாகவும் அன்புடனும் நிறைந்திருந்தன.
நான் அழைத்துச் சென்றேன் என்று அமைதியாக பதிலளித்தார். நாங்கள் இப்பதான் மருத்துவமனையிலிருந்து வருகிறோம். என் மகள் பிறவியிலேயே பார்வையற்றவள். அவளுக்கு இன்றுதான் கண் பார்வை கிடைத்தது. அந்த பெண்ணுக்கு புரிதல் ஏற்பட்டது. அவளது பரிதாபம் உடனடியாக அந்த இளம்பெண்ணிடமிருந்து வெளிப்பட்ட விலைமதிப்பற்ற புதிய மகிழ்ச்சியைக் கண்டு ஆழ்ந்த வியப்பாக மாறியது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.